காட்டுற சாமி.
ஆடிவா, நல்லா ஆடிவா. ஹே ஹே ஹே.
ஏவல்
ஏவல் எதுக்காக வந்து அந்த பிள்ளை மேல ஏவல்
ஏவி விட்டாங்க.
ஏவி விட்டாங்களா?
7 வருஷம்
என்ன பிரச்சனை ஏவி விட்டாங்க?
நல்லா பழையக்கூடாது, நல்லா பழைக்கக்கூடாது,
சத்தம். ஏய், யார் சத்தம் போடுறது?
குடும்பத்தை அழிக்கணும், உசுரை போக்கணும் அப்படின்னு செஞ்சு விட்டுட்டாங்க.
ஆ சரி, என்ன என்ன அவ்வளோ சொத்துக்கள் நிறையா இருக்கோ?
எதுவுமே இல்லை.
அப்புறம் ஏன் ஏவி விட்டாங்க? என்ன காரணம்?
அவங்க
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ என்ன ரூபத்தில் அந்த புள்ள மேலே வந்திருக்க? எப்படி இப்படின்னா என்ன பொம்மை?
பொம்மை குட்டி சத்தம்
குட்டி சாத்தான் பொம்மை. எந்த எல்லையிலேருந்து இந்த புள்ள மேலே வந்த? உன்னை எந்த எல்லையிலேருந்து மந்திராலயம் அனுப்புனா? இப்படின்னா நிறைய மந்திராலயம் இருக்கா? எந்த எல்லை சொல்லு. சொல்லக்கூடாதானே, தெரிஞ்சு போயிடும். உன் எசமானுக்கு நிறைய சம்பாரிச்சு கொடுத்துருக்கியா? எத்தனை குடியை எடுத்திருக்க மாதிரி
கெடுத்துருக்கே, கணக்கு இல்லை.
கணக்கு இல்லை. எஜமானுக்கு நிறைய சம்பாரிச்சு கொடுத்துருக்கியா? சரி, இந்த பிள்ளை மேலே வந்து என்னென்ன கெடுதல் பண்ண?
கெடுதலையா?
ஆ ஏகப்பட்ட என்னென்ன சொல்லுவோம், பெருமை தெரிஞ்சுக்கணும்.
ஏகப்பட்ட கெடுதலை. சாப்பிடுறது உடல் ஒட்ட விடலை, தலையை வலிக்க மாதிரி உயிர் எடுக்க உசுரவே இந்த எலும்பெல்லாம் வலிக்கு.
ஒட்டோடல வேற. சரி, எத்தனை வருஷமா?
7 வருஷமா
7 வருஷமா நீ பண்ணிட்ட. போத இடம் போயிட்டு வந்துட்டாங்க.
நான் கூட்டு போனேன்.
ஆ நீ மறைச்சிட்ட. சரி, நடந்து நடந்து போச்சு. இந்த புள்ளையாட்டு போன உனக்கு என்ன வேணும்? ஏவல் பொம்மை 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 நடந்து காட்டி எப்படி நடந்த?
பொம்மை பொம்மை
எப்படி டிங்கிடி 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 டிங்கிடி.
நல்லா நடக்கிறாரு.
பின்னாடி தான் போவோமா? இப்படியும் போவோம், இப்படியும் போவோம். ஏன்னா உனக்கு சொந்தக்கார பொம்மையா இருக்கும்ல இருக்கு.
இல்லை சொந்தக்காரர் தான்.
அப்படியா?
ஆமாம்,
சரி, நீ மட்டும் தான் இருக்கியா, வேற யாரும் இருக்காங்களா?
ஈஸ்வரி
ஈஸ்வரியா?
ஈஸ்வரி இருக்காரு.
சரி, பொம்மைக்கு என்ன வேணும் இந்த புள்ளையோட்டு போகிறதுக்கு? இப்போ சேலை கொடுத்தா போயிடுற, திரும்ப வருவியா?
சேவல்.
வர மாட்டேன். கொண்டா கொண்டா.
வரமாட்டேன்.
வர மாட்டேன்.
ஆ சேவல் கொடுத்தா நான் போயிடுவேன்.
போயிரு.
இந்தா இந்தா இந்தா, நல்லா சேவலா சாப்பிடு சாப்பிடு.
சாவம் நல்ல சாவலாக இருக்கும்.
என்னடா அது? என்னடா அதுக்குள்ள ஒரே உயிர் பற்றி இருக்கு. அது உயிரோட போனாலும் செத்து போன எனக்கு ஒரு புள்ள அஞ்சு கூட்டத்தில் போக போகல. சரி, ரைட்டு. வேற என்ன வேணும்? ஆ
அப்படின்னா
பச்சை தண்ணியா?
கோட்டு
ஏ கோட்டு உண்டடா.
கோட்டு கோட்டு
கோட்டு.
Quarter water. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பொம்மை எப்படி கோட்டர் குடிக்கும்?
பொம்மை குடிக்காது, பொம்மை வாங்கி போயிடுச்சு.
ஆ
ஈஸ்வரி
பொம்பளை காசு சரக்கு கேட்குறா, கொடுக்குறாங்களா? ஏய்
நான் அதை தான் குடிச்சேன்.
சரி, நான் என்ன சொன்ன, பொம்மை சத்தியம் பண்ணிடணும். வயசு விடாத.
சத்தியமா.
முக்கால் சத்தியமா?
ஆ சமயபுரம் தாத்தா மேலே சத்தியமா, முக்காலம் சத்தியமா, சமயபுரம் ஆத்தா மேலே சத்தியமா, பாண்டி கருப்பு மேலே சத்தியமா, பாலையடி கருப்பு மேலே சத்தியமா, நான் கூப்பிட தெய்வம் மேலே சத்தியமா, பொம்மையா இருந்தேன்னு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், எது பண்ணிக்கலாம், முக்காலும்
சமயத்து ஆத்தமன சத்தியமா? முக்கால் சத்தியமா? சமயத்து ஆத்தமன சத்தியமா? பாடி கர்ப்பமன சத்தியமா? பாலை அடி கர்ப்பமன சத்தியமா? நீ கூப்பிடுற தெய்வமான சத்தியமா? பொம்மையா வந்தேன்னா போயிடுறேன், இந்த புள்ளோட திரும்ப வரமாட்டேன், வந்து ஏதாவது பண்ணிக்கலாம், முக்காலும் சத்தியமா போறேன்
முக்கால் சத்தியமாக போயிடுறேங்க.
சத்தியமா.
போறேன்.
வெட்டிக்கடு.
ரைட்டு. அடுத்து அடுத்து ஆடி வா, ஆடி வா, ஆடி அப்படி.
வா வா வா, வந்துட்டா வந்துட்டா.
ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ. என்னடா அது?
ஆ நல்லா ஆடுங்க.
ஆனா பெண்ணா?
பெண்ணு ஈஸ்வரி, அங்காள ஈஸ்வரி.
உன் பேரு எப்படி செத்த ஈஸ்வரி? ஓ, அங்காள ஈஸ்வரியா?
ஆ அங்காள.
போய் சொல்லக்கூடாது.
ஈஸ்வரிதே
எந்த ஈஸ்வரி? அங்காள ஈஸ்வரி செய்வனம் பண்ண மாட்டாளே, கெடுக்க வர மாட்டாளே, அவங்க தாய் காக்கும் தெய்வம்ல.
பேரு அங்காளேஸ்வரி,
அப்படி சொல்ல, அப்படி
ஆ அப்படி
பேரு
வச்சிருக்காங்க.
அப்படி வச்சு.
அங்காளேஸ்வரி.
நீ எப்படி செத்த?
தூக்கு போடு
ஏன் தூக்குப்பட்டு செத்த? சாம்பு என்ன வயசு இருக்கும்?
சாகும்போது 37.
ஆ, எது 37 வயசு தூக்கு போட சாவ காரணம் என்ன?
காரணத்தை சொல்லக்கூடாது.
சும்மா சொல்லி தெரிஞ்சுக்குவோம், அருமை பெருமை தெரிஞ்சுக்கணும். அப்படித்தான்டா.
ஆமாம் ஆமாம்
நீ என்ன பண்ண, ஏது பண்ண, எத்தனை குடியை கெடுத்தான்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம்
குடி கெடுக்கிறதுனால அந்த புள்ள மேலே வந்திருக்க.
ஆமாம்.
ஆமாம்,
அது ஒத்துக்கிச்சா?
இந்த ஆமான்றது
எத்தனை குடியை எடுத்திருக்க அது மாதிரி?
யார் கூடயும் கெடுக்கல.
ஆ,
என் கூடயே என் பிள்ளை குட்டியெல்லாம் விட்டுட்டு நான் வந்து கெடுத்து போயிட்டேன்.
ஏன் இப்படி தப்பான வழியில் போன புருஷன் இருக்கும்போது போலாமா? புருஷனுக்கு துரோகம் பண்ணலாமாடா?
தான் பண்ணக்கூடாது.
நான் போனதுனால தான் பிள்ளையெல்லாம் அழுதுட்டு இருக்காங்க.
போனதுனால தான் நீனா சத்தியா அவனை கொண்டு தொங்க விட்டாங்களா?
நான் அடித்து நொறுக்கி
நொறுக்கி அடிச்சு நொறுக்கி நீ தப்பான வெளியில போனா
ம்.
அடித்து நொறுக்கி
அடிச்சு நொறுக்கி போவீங்களா? அப்படி பொம்பளை பாப்பியலா, ஆம்பளை பாப்பியலா? தப்பான வெளியில வந்து அடிச்சு நொறுக்கி தொங்க விட்டாங்களோ அவங்களும் கொண்டு விட்டாங்க.
அவங்க காசை பிடுங்கிட்டாங்க.
எத்தனை பேர் எவ்வளோ காசு பிடிக்கிட்டாங்க?
ஒருத்தன் அவன் சேர்த்தவனே சேர்த்தவனே
எவ்வளோ காசு பிடிக்கிட்டான்? சேர்த்தவன. ஓ, சேர்த்துக்கிட்ட. புருஷனா இருக்கும்போது இன்னொன்று சேர்த்துக்கிட்ட. நல்ல
ஆமாம்
சேர்த்து நம்பி சேர்த்து அதே
குடும்பம்டா. நம்பி சேர்த்த புருஷனுக்கு சுரம் பண்ணி நம்பி சேர்த்த, சேர்த்த பண்ண முடியும் உனக்கு கொண்டுட்டேன். புருஷன் நம்ம போன பொம்பளைகளுக்கு இதான் கெதி. புரிஞ்சிச்சு? அதான கெதி. இப்போ நினச்சி பார்க்குறியா? உன் புருஷன் ஒரு பக்கம், உன் பிள்ளைய ஒரு பக்கம், நீ ஆவியா தெரியல. சரி, இந்த புள்ள மேலே வந்து எவ்வளோ நாள் ஆச்சு ஈஸ்வரி? அழுவாம பேசு. இருக்கும்போது அந்த யாபம்லாம் வரணும். நம்ம பண்ணுற பத்துன்னு தப்புன்னு தெரிஞ்சுக்கணும். தெரியாமல் பண்ணாலும் மேலே ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருப்பேன். நீ பண்ணுற தப்பெல்லாம் பாவத்துக்கு பாவம் அனுபவிச்சா ஆகணும். அதெல்லாம் தப்பு பண்ணக்கூடாது, சரியா? ஆ, துரோகம் தானே நீ பண்ணது. யாரும் துரோகம் பண்ணாதீங்க. இங்கே இருக்கோ யூடியூப் பார்க்குற யாரும் புருஷனுக்கு துரோகம் பண்ணாதீங்க. பண்ணா இதான் கேரி. ஆமாம், அப்படி தானே? ஒத்துக்கிறியா ஈஸ்வரி? ஒத்துக்குச்சா? ஏன்னா பாவம் பட்டுச்சுல.
ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த புள்ள மேலே வந்து எவ்வளோ நாள் ஆச்சு ஈஸ்வரி?
6 வருஷம்
6 வருஷமா நீ இந்த உடம்புல வந்து என்ன தொந்தரவு பண்ண?
அடி அவன் அடிச்ச அடியெல்லாம் வலி கொடுத்து
அவன் அடிச்ச வழியை வழியில் கொடுத்த. வேற என்ன பண்ண? இந்த பிள்ளைக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் ஈஸ்வரி?
சம்மந்தம் இல்லை.
அப்புறம் ஏன் வந்த?
அந்த அப்போ பக்கத்துல இருந்து பழக்கமாக இருந்தான்.
ஓ, பக்கத்து பழக்கமாக இருந்திருக்காங்க. நீங்கள் ரெண்டு ஃப்ரெண்டு, நட்பு.
ஃப்ரெண்டு.
அப்புறம் சும்மா அப்படி பார்வை மட்டுமே போதும்.
சும்மா. ஆமாம், செஞ்சுட்டு
ஏன்னா இந்த பொண்ணுக்கும் நீ பண்ணுற பிடிக்காது, அதனால பார்வை ஒன்று போதாலும் வந்துட்டேன். சரி, இப்போ என்ன வேணும் இந்த புள்ளைய விட்டு போகிறதுக்கு ஈஸ்வரி? என்ன வேணும்? பொம்பளை சரக்கு குடிக்கலாமா? அதை மட்டும் எதுனாலும் சரக்கு குடிக்காது சொல்லு.
அது இதையும் குடிச்சுதான் கெட்டு.
நீ குடிச்சு யார் வாங்கி கொடுத்த உன் சரக்கு போகணும்? உன் புருஷனா இல்லை கள்ள புருஷனா?
அவன் வாங்கி கொடுத்தேன்.
அவன் வாங்கி கொடுத்தான் முதல்ல. அப்புறம் உண்மையான புருஷன்ட்ட கேட்டேன்.
என் மகன் என் புருஷனுக்கு ஃபோன் கேட்க மாட்டேன்.
யார்கிட்ட மயன்ட்ட கேட்பியா?
மகன் வாங்கி கொடுத்தேன்.
எந்த மயன்ட்ட ஆய்க்கு சரக்கு வாங்கி கொடுக்குறது?
ஆ,
அப்படியே வாங்கி கொடுப்பியா? வாங்கி கொடுக்குறான் உன் மயன்.
என் மகன்
எதனால உன் மயன் உனக்கு சரக்கு வாங்கி கொடுக்குறான்? நல்ல குடும்பம்டா. உன் மயனை உன்னை சேர்ந்து அடிப்பானா?
என் மகன் என் கூட பாசமாக இருப்பேன்.
அதனால இப்போ சரக்கு வாங்கி கொடுத்தான். உன் மயன் குடிப்பானா?
அவன் கொடுக்க மாட்டேன்.
அது எப்படி உனக்கு மட்டும் வாங்கி கொடுத்தான்?
நான் கேட்பேன்.
நீ உனக்கு அவனுக்கு செல்லமாக செலவு காசு கொடுப்ப, நீ காசு கொடுத்து வாங்கிட்டு சொல்லுவ, எங்கே வேணாலும் போடான்னு சொல்லுவேன்.
ஆமாம் ஆமாம்,
அப்படித்தானே உன் புத்தி தானே உன் பிள்ளைகளுக்கு வரும். சரி பரவாயில்ல இருக்கட்டும், குடிச்ச வரைக்கும் ரைட்டு. இந்த பிள்ளைய விட்டு போயிடணும்.
போயிடுவேன்.
இனிமேல் திரும்ப வருவியா? வந்தா அவனை என்ன பண்ற ஈஸ்வரி?
என்ன பண்ணிக்கலாம்.
என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்ல, எரிச்சிடலாம்டா.
ஆ, எரிச்சிருங்க.
பேர் என்ன உன் பேரு?
இது சரி.
குடிகெடுத்த ஈஸ்வரி.
ம், அப்படி சொல்லாதீங்க.
ஆ ரைட், அது ஒத்துக்கு. குடி அப்புறம் எப்படி சொல்லணும்? குடியை காப்பாற்ற ஈஸ்வரி சொல்லணுமா?
ம், செஞ்சுட்டேன்.
செஞ்சுட்டேன். அதுக்காக வந்து நாங்களும் அப்படித்தான் சொல்லுவோம், குடி கொடுத்த ஈஸ்வரிக்கு சரக்கு விடுறான்.
கரெக்டு.
ஆமா பாத்தீங்களா? பேச முடியாது. உனக்கு குடிக்கிறாத்த கட்டிங்க கட்டிங்க வேணுமா?
சந்தோஷமாக சாப்பிட்டு போ.
என்னவா போச்சுடா. இந்த குடி தங்கிட்டு வார்த்தை ஓரம் அக்கா குடி குடிக்கிறா. குடி திறந்து குடி.
ஏமாந்து.
அப்படி மகா குடியா இருக்குல்ல, எப்படி அடிக்க முடியாது பாருங்க. உனக்கு குடி தெரியுமா மாதிரி? அது எப்படி ஓப்பன் பண்ணி அப்படி மூடியங்களா?
மூடியை காணோம்.
ஐயோ முடியும். அப்படிதான் திறப்பியா? ஆம்பளை மெஞ்சிலோ விட இருக்கு போ. எப்படி ஈஸ்வரியா இருக்கும்? கொஞ்சமா குடி போதும், வாழை எடுத்துக்க. எப்படி ஒன்றா திறக்க தெரியுமா? அப்படி ஈஸ்வர்கிட்ட கத்துக்கடா.
எனக்கு தான். ஆ
அவனை பிடிச்சிருக்கா பாரு. ஏன் அவனை கட்டிக்கல? உனக்கு தான் புருஷன் இல்லையா?
ஒரு சலகை.
இவன் அழகு இல்லையா? உன்னை ஆகாதுன்றுச்சுடா போடா. உன்னை ஏற்றுக்க முடியாது. நல்லா பாரு, உன்னை முடியுமா முடியாதுன்னு.
சாமி
சாமியாம்டா. என்ன சாமி அவன்?
நினச்சேன்.
முனியா பவர் ஏறிக்குமே எல்லாரும் கோர்ட்டு கேட்க ஆரம்பிச்சிருவிய. சரி பாரு, குடிகார சாமி தான். சரி பாரு. சரி வேற என்னமா வேணாம்?
ஒன்றும் வேண்டாம்.
உனக்கு முன்னாடி யார் இருக்கா?
இன்னும் யாரும் இல்லை.
பொய் சொல்லக்கூடாது. இருக்கா இல்லையா? உனக்கு அது போதுமா? வேற எதுவும் வேணுமா?
வேறு எதுவும் வேண்டாம்.
கேட்டிருந்திய
பிரியாணி கேட்டிருந்தேன்.
அப்ப நீ சாப்பிடணுமா இல்லையா? கேட்டதை சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஆ, சாப்பிடலாம்.
உட்கார். இப்படி
அது பார்க்கவும் மறந்துட்டேன்.
மறக்க இவனை பார்த்து அப்பாடி உன்னை பார்த்தோன்னு மெய் மறந்துருச்சுடா.
என்னைய பார்த்துட்டு மறந்துடுச்சு.
அவ்வளோ அழகுடா நீ. அப்பா அப்பா உட்காரு. உண்மைதானா? இவனை பார்த்தோன்னு மறந்துட்டேன். என்ன ரூபத்தில் பார்த்துருக்கேன் அவனை?
முனியாண்டி கோயில்.
முனியாண்டி. அட கடவுளை, ஏடா மரியாதை கூடுது உனக்கு. சரி உட்காரு. அந்த முனியாண்டியாமே உட்காரு.
முடியாது தான் இருக்காரு.
போச்சு, யார்கிட்ட நீ சரக்கு வாங்கிடுவ. வைப்பா.
ஹாய்.
ஆ சாப்பிடு, நல்லா சாப்பிடு. தண்ணி கூட வந்துக்கல. பிரியாணி கொக்கோ போலாம் சாப்பிடட்டும். நீ என்ன தேடி பார்த்துட்டு உனக்கு வேணுமா தான்? வேணுமா சொல்லு. வேணுமா உனக்கு? வேணுமா உனக்கு?
வேண்டாம்.
ஐயா உனக்கு வேணுமா? கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடு.
ஊற்றிடுங்க, எல்லாத்தையும் ஊற்றிடுங்க.
ஏன் நீ போக நல்லா இருக்க, உடம்பு சரி பண்ண போய்.
எப்படிங்க ஓ, எல்லாத்தையும் ஊற்றிடுங்க.
ஈஸ்வரி, இந்த பையன் உனக்கு என்ன வேணும்?
தம்பி.
தம்பி தான், தம்பி முறையாதான்.
தம்பி.
ஈஸ்வரி தெரியுமா உனக்கு?
ஆ தெரியும் சார்.
என்ன வேணும் உங்களுக்கு ஈஸ்வரி?
முறை வேணும், சும்மா அக்கா தம்பி மாதிரி தான்.
சும்மா அக்கா தம்பி மாதிரி முறை தான் வேணும். சரி போ. இந்த மாதிரி பண்ணலாமா ஈஸ்வரின்னு கேளு. நீ பண்ண நியாயமானு கேளு.
என்ன சரி பண்ணதில்லை நியாயமா?
தப்புதான்ப்பா.
தப்பு தான், போயிரு, விட்டுட்டு போயிருன்னு சொல்லு.
விட்டுட்டு போயிடணும்.
சரி போங்க, பேசுவாத முடிஞ்சு அவ்வளோ. இங்கே வா,
நீ பேசு.
அவர் மேலே தான் ஆசைப்பட்டாரு.
இப்படி வா. உன்னை ஆசைப்படுத்தா அது மேலே வந்துச்சான். அப்படி வா. என்ன ஈஸ்வரி இப்படி பண்ணுன்னு கேளு. என்ன ஆசைப்பட்டா ஏன் மேலே வரணும்னு கேளு. பேசு, உட்காந்து உட்காந்து பேசு.
ஏன் தானே வரணும்?
நான் ஏன்
ஆ நீ போக வர நீ பேசுனீங்க.
ஓவர் பேசுங்க. அதுக்காண்டி ஏன் மேலே வரணும்?
காசு காட்டி கொடுத்தியா? காசு காட்டி கொடுத்தியா?
காசு கேட்டது கொடுத்தியா? நீ சரக்கு போட காசு கொடுத்தியா இல்லையா? அதனால தான் ஆட்டி படைக்கிறேன், செலவு வைக்கிறேன். சரி, என் மேலே போறியா?
ம்,
என் மேலே இருக்கியா?
போடல, நான் இங்கே வந்துட்டேன்.
இங்கே வந்து அதனால வேற மாட்டேன். நீ தப்பிச்சுட்டா போ. இதில் வேற உன் மேலே வர கொஞ்சம் வரணுமா? ரெண்டு முன்னாடி வச்சுக்கலாம்ல ஐயா? ஐயா கிசிமார் போட்டேங்கிற பார்த்துக்க. அப்படியே முடிஞ்சே தானே எடு.
மூடி திறந்து விடுங்க, தண்ணி மூடி திறந்து விடுங்க மூடி.
மூடியை திறந்து விடுங்க, தண்ணி குடிக்க.
டே நீ வந்து ஒரு ஆளா எல்லாம் துரோகம் பண்ணி எவ்வளோ பணம் கொடுத்துருக்கா அவன்கிட்ட? 1 லட்சம் போய் வாங்கிட்டு வாப்பா, எனக்கு வேணும் போ. சரி, அவன் நடந்துட்டு போறான். இன்னமே உன் சுடுகாட்டுக்கு போயிரு.
ஆ சரி.
முக்காலும் சத்தியமா, சமயர் தாத்தமலை சத்தியமா, பாண்டி கற்பமலை சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வமலை சத்தியமா, இந்த புள்ளாட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்காலும் சத்தியமா போயிடுறேன் போயிடுறேன்.
கால சத்தியமா, சமயபுரம் ஆத்தா மேலே சத்தியமா, பாண்டி கருப்பு மேலே சத்தியமா, கூப்பிட்றது மேலே கால சத்தியமா.
பாடுறா பொம்பளாட்டி எப்படி தான் பண்ணாலோ பார்த்தா தான் தெரியும், கேட்டால் தெரியும்.
இருக்கா இல்லையா? நான் வந்து 10 வருஷம் ஆகி போச்சு.
அதனால என்னன்னு தெரியல.
இருக்காளா செத்து போயிட்டாளா தெரியாது.
யார்ப்பா இங்கே வாப்பா பிடிக்கிறேன்.
இங்கே வாங்க, யார் கூட வந்து?
போடு கையை கழுவு. பேர் என்னம்மா? எந்த ஊரு?
சரி.
உடம்பு நல்லா இருக்கா? என்ன பண்ணுறீங்கன்னா?